Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி chettinad special இனிப்பு சீயம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோங்க. இனிப்பு சீயம் செய்கிறதுக்கு பச்சரிசி வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு 100 கிராம் எடுத்துருக்குறேங்க. ரெண்டும் சம அளவு போட்டுக்கணும். பச்சரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. உளுந்தம்பருப்பையும் கழுவிக்கிட்டு ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணுங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இனிப்பு சீயம் செய்ய போகிறதுக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி பண்ணுறது பார்க்க போகிறோங்க. பூர்ணத்துக்கு பாசி பருப்பு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அரிசி உளுந்தம்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கிட்டு வேக வச்சுக்கலாங்க, மலர்ந்த மாதிரி. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்துக்கிறேங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வறுபட்டது போதுங்க. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் தண்ணி சுட வச்சுருக்கிறேங்க. இந்த தண்ணியில் வறுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கிறேன். இதை மலர்ந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்துக்கணுங்க. இது ஒரு பக்கம் வேகட்டுங்க. அடுத்து இந்த பூர்ணத்துக்கு தேவையான வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் வந்து 100 கிராம் சேர்த்துருக்கிறேன். எந்த அளவு அரிசி பருப்பு எல்லாமே எடுத்தோமோ அதே அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
வெல்லம் கரைசல் கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது.
வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இதில் 1/2 கப் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யில் தேங்காவை ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதில் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்க போகிறேங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கரைச்சது தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வந்து எல்லாம் சேர்த்து பிடிக்கும் போது ஈஸியாக வரும். இது இப்போ கொஞ்சம் நேரம் கிண்டணுன்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வந்துருங்க. இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் நல்லா இலகுன மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கிண்டிக்கோங்க.
குக்கரில் பருப்பை வேக வச்சிங்கன்னா குழஞ்ச மாதிரியே ஆகிடும், ஒத்த ஒத்தையாக இருக்காதுங்க. அதுக்காக தான் நான் வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பூர்ணம் வந்து நல்லா திக்காக ஒன்று சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலரிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி விட்டு போன மாதிரி இருக்குது, பிடிக்க வராது உருண்டையாக அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு மேலாப்பில் தூவி கலரி விட்டுக்கோங்க. இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இப்போ இறக்கிடலாம். ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவாக அரைச்சிக்கலாங்க. சப்போஸ் 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுன்னா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஜாஸ்தி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா சீயம் செய்யும்போது சீயம் வந்து எண்ணெயை நிறைய இழுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து கெட்டியான பக்குவத்துக்கு, இட்லி மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவில் ஒரு கரண்டி மாவு வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. சப்போஸ் நம்ம கரைக்கும் போது மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா இந்த மாவை சேர்த்து திருப்பியும் கரெக்டாக கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துக்கலாம். இந்த எடுத்து வச்சுருக்கிற மாவில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேங்க மாவுக்கானதுக்கு. கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இந்த மாவுக்கு நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை இந்த மாவில் துவைச்சி எடுத்து எண்ணெயில் போட போகிறோங்க. அதுக்கான கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். இப்போ மாவு கரெக்டான பக்குவத்துக்கு இருக்குங்க. பூர்ணம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்திருந்த பருப்புக்கு பூரணத்துக்குள்ள இவ்வளோ உருண்டைகள் வந்திருக்குங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது, பூர்ண உருண்டைகளும் ரெடியாக இருக்குங்க. இந்த பூர்ண உருண்டைகளை வந்து இந்த மாவில் துவைச்சி எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டையை மாவுக்குள்ளே விட்டு துவைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம்.
திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாங்க.
Chettinad special இனிப்பு சீயம் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லையும் கண்டிப்பாக இனிப்பு சீயம் வந்து பரிமாறுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.